திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர்த்துணையே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம மாணிக்கவாசகர் அருளி செய்த திருக்கோவையார்
நாலு திருக்கோவையார் பதினேழாம் பதிகம்
எட்டாம் திருமுறையாக மலர்கின்றது. இந்த திருக்கோவையாரில் பதினாலு இரவுக்குறி ஒரு இருபத்தி ரெண்டு பாடல்களை பாடிட்டோம்.
பதிகம்
இன்னைக்கு இருபத்தி மூணாவது பாடல்லேருந்து பாட போகிறோம். இது பாவை பாடின வாயால் கோவையும் பாடுங்க அப்படின்னுட்டு சிவபெருமான் மாணிக்க வாசகரை கேட்டார். அதை மாணிக்க வாசகரும் அருளி செய்கிறாரு. வாங்க இப்போ நாம் இந்த திருக்கோவையை பாடுவோம். இறைவனுடைய திருக்கரங்களால் எழுதப்பட்டது திருவாசகம். திருவாசகத்தையும் எழுதி முடிச்சுட்டு மாணிக்க வாசகரை பார்த்துட்டு நீங்கள் திருக்கோவையும் பாடுங்க அப்படின்னு சொன்னார்.
திருப்பாவையும்
அது நாமளும் நான் யோசித்து பார்த்தேன். எனக்கு ஒன்றும் தெரியாது, இருந்தாலும் எனக்கு தோணுச்சு. ஐம்பத்தி ஓரு
பதிகங்கள்
பதிகங்களையும் எழுதி முடித்தவர் திருவாசகத்தை திருக்கோவை பாடுன்னு சொன்னார்.
திருக்கோவை
மாணிக்க வாசகரையே சொல்லும்போது நாமும் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவாசகத்தையே நம்ம முற்றுதல் பண்ணிக்கிட்டே இருக்கிறோமே, திருக்கோவையும் பாடுவோம். நமக்கு அர்த்தம் புரியணும், பாடுறது புரியல, அதுக்காக என்ன பண்ணுறது? படிக்காமையே இருந்தால் எப்படி ஆவறது?
படிக்க படிக்க தான்
எனக்கும் நல்ல அறிவு வரணும், இறைவனுடைய திருவருள் கிடைக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்?
திரு
தெரியாத ஒன்றை தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஆகையினால முதல்ல படிப்போம். படித்தாலே, இந்த திருக்கோவையை படித்தாலே இல்லத்தில் நல்லறம் பெருகும்.
நல்ல
நீங்கள் எந்த விதமான கணவன் மனைவிக்குள்ள எந்த இடர்கள், எந்த சண்டை சாடிகள்லாம் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள்லாம் தீர்ந்து நல்லருள் பெருகும். சிவபெருமானுடைய இந்த திருக்கோவையை மாணிக்கவாசகர் அருளி செய்த இந்த திருக்கோவையை பாடுங்க. நான் மெய் சொல்கிறேன்னா பொய் சொல்கிறேனான்றதை உணருங்க. ஏன்னா சிவபெருமான் ஒரு நாளும் அம்மையை விட்டு பிரிஞ்சது கிடையாது. எங்கே போனாலும் அம்மா கூடவே வருவாங்க. அப்பா போகிற வேலைக்கெல்லாம் அம்மா இல்லாத போகிறது கிடையாது. இதுக்காக அவர் போன ரெண்டு இடம், காரைக்கால் அம்மையாரை போய் மாங்கனி கேட்டு அங்கே பெரிய நிலவரத்தை உண்டு பண்ணிட்டார்.
சிக்கல
அதே மாதிரி நம்ம
திருத்தொண்டை
நாயனாரை போய் பிள்ளைக்கறி கேட்டு சிறுதொண்டரை அது மாதிரி பண்ணி வச்சிட்டாரு. அந்த மாதிரி அவர் போ தனியாக போகிறாருன்னா அங்கே சிக்கல் ஏற்படும்ன்றது தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம அம்மையப்பனோட வந்து நம்மளுக்கு காட்சி தரணும். நம்மளுடைய இல்லறம் நல்லறமாக விளங்கணும். நம்மளுடைய குழந்தைகள் நல்ல கல்வி பெற்று இந்த மண்ணிலே நல்ல வண்ணம் வாழணும். அதுக்கான இறையருளை நாம் பெறணும். நாம் பண்ணுறதை பார்த்து தான் நம்ம பிள்ளைங்க பண்ணும். நாம் எதுவுமே தெரியாமல் கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு வாழக்கூடாது. நீங்கள் எங்கே சுற்றினாலும் இறைவனுடைய திருவடியை அடைஞ்சு தான் ஆகணும். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைக்கணும். அப்போ தான் நான் சொல்லுவேன்னுட்டு இருக்கக்கூடாது. நம்ம என்ன ஒரு நாளைக்கு எத்தனை முறை சாப்பிட்றோம்? என்னத்துக்கு வாழற காலம் கிடக்குது, சாப்பிட்டுக்குனா போதுன்னு இருக்கிறோமா? வேலை வேலைக்கு கரெக்டாக டான்னு மணி அடித்தா சாப்பிட்றோம்ல. அந்த மாதிரி நம்மளுக்கு உணவு கொடுத்த, உடை கொடுத்த, இல்லம் கொடுத்த, எல்லாம் கொடுத்த இறைவனை நின்று நினச்சி தொழறதுக்கு என்ன கஷ்டம் நம்மளுக்கு? இன்னமும் தொழுதா இன்னமும் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கிறான். அப்படியே கொண்ட இறைவனை வழிபாடு பண்ண திருக்கோவையார் பாடலாம் வாங்க. இருபத்தி மூணு.
திருப்பாவை ஒரு பாடல் பாடுறாங்க.
இறங்க கூறி வரைவு கடாதல். பைவாய் அறவும் அறியும் அழுவும் பயில் மலர்க்கை மொய்வார் சடைமுடி முன்னவன் தில்லையின் முன்னினக்கால் செவ்வாய் கருவயிற் சேர்த்திச் சிறியால் பெருமலர்கண் மைவார் குவளை விடும் மன்ன நீள்முத்த மாலைகளே. கொலு. அதிர்கழலவன் அகன்ற வழி எதிர்வது அறியாது இறங்கி உரைத்தது. இருபத்தி நான்கு. நிலவு வெளிப்பட வருந்தல். நாகம் தொழ எழில் அம்பலம் நன்னி நடம் நவில் ஓன் நாகமிது மதியே மதியே நவில் வேற்கை எங்கள் நாகம் வர எதிர் நாம் கொள்ளும் நள்ளிருள்வாய் நரவார் நாகமலி பொழில்வாய் எழில் வாய்ந்த நின் நாயகமே. கொலு. தனி வேலவர்க்கு தம் தளர்வு அறிய பனிமதி விளக்கம் பாங்கி பகர்ந்தது.
இருபத்தி ஐந்து அல்லக்குறி அறிவித்தல். மின்னங்கு அலரும் சடைமுடியோன் வியன் தில்லையனாய் என் அங்கு அலமரல் எய்தியதோ எழில் முத்தம் தொத்தி பொன்னங்கு அலர் புன்னை சேக்கையின் வாய் புலம் புற்று முற்றும் அன்னம் புலரும் அளவும் துயிலாது அழுங்கினவே. கொலு வள்ளி என்னவள் அல்ல குறிப்போடு அரைப்புனல் துறைவர்க்கு சிறைப்புறத்து உரைத்தது. இந்த
ஒரு பாடல்.
திருக்கோவையாரை பாடுங்க, தினந்தோறும் பாடுங்க. தினந்தோறும் எனக்கு பாடுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. நீங்கள் இந்த சைவம்ங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் எல்லாமே இருக்குது. அவங்களுக்கு கோடான கோடி நன்றி. அதை கொடுத்த கூகுளுக்கு கோடான கோடி நன்றி. எனக்கு புத்தகமெல்லாம் இல்லை, நான் படிக்கலையா, நான் பாடலையா? சிவபெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்குதுன்னா அது திருக்கோவையாரில் தான். பாடி பாருங்க, எப்படியா அந்த இன்னல், எப்படியா அந்த சிக்கல்லாம் தீரக்கூடியது. எனக்கு விளக்கம் சொல்கிறதுக்கு அவ்வளோவா தெரியல, இல்லைன்னா பிரித்து மேய்ஞ்சிடுவேன். அந்த அளவுக்கு எனக்கு அறிவு கொடுக்கல. மின் அங்கு அலரும் சடைமுடியோன் வியன் தில்லையன்னாய், சிவபெருமான புகழ்றாரு. சடைமுடியோன் வியன் தில்லையன்னாய் என் அங்கு அலமரல் எய்தியதோ எழில் முத்தம் தொத்தி பொன் அங்கு அலர் புன்னை சேக்கையின் வாய் புலம் புற்று முற்றும் அன்னம் புலரும் அளவும் துயிலாது அழுங்கினவே. எவ்வளோ ஒரு அருமையான தமிழில் இந்த பாடலை கொடுத்துருக்கிறாரு. நாம் ஹிந்தியிலையோ வேறு எதுலேயோ படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அழகான tamil. இதை பாடுங்க, படிங்க. நாகம் தொழ எழில் அம்பலம் நன்னி நடம் நவில்வோன் நாகம் இது மதியே மதியே நவில் வேற்கை எங்கள் நாகம் வர எதிர் நாம் கொள்ளும் நள்ளிருள்வாய் நரவார் நாகம் மலி பொழில்வாய் எழில் வாய்ந்த நின் நாயகமே. ஒவ்வொரு வரிகளும் எப்படி இருக்குது பாருங்க. பைவாய் அறவும் மறியும் மழுவும் பயில் மலர்கை. சிவபெருமானுடைய கை எப்படி கை, என்ன கை? மலர்கை. மொய்வார் சடைமுடி முன்னவன் தில்லையின் முன்னினக்கால். அந்த சிவபெருமான் தில்லையில தான் இருக்கார். அருமையான தில்லையில் இருக்கிற சிவபெருமான் இப்படியெல்லாம் இருக்கார். செவ்வாய் கருவயிற் சேர்த்தி சிறியால் பெருமலர் கண் மைவார் குவளை விடும் மன்ன நீள் முத்த மாலைகளே. அம்மாவையும் அப்பாவையும் புகழ்றாரு.
பைவாய் அரவு அறை அம்பலத்து எம்பிரான் பைங்கையிலை, கையிலையில் சிவபெருமான் உட்காந்துருக்கிறாரு. எல்லாம் கழுத்தில் அவருடைய அணிகலன் என்ன? பாம்பு, நல்ல பாம்பு, விஷமான இருக்கிறதுலையே கொடிய விஷமானது நல்ல பாம்பு. எதெல்லாம் உங்களுக்கு வேணாமோ அதெல்லாம் நான் வச்சுக்கிறேன், உங்களுக்கு எல்லாம் நல்லதையே கொடுத்துருக்குறேன். நம்ம சாப்பிட்டு என்ன பண்ணுறோம்? கொலஸ்ட்ரால் ஏறிடுச்சு, பிபி ஏறிடுச்சு, சுகர் ஏறிடுச்சுன்றோம். எல்லாத்தையும் படைச்சவன் எதுவும் தின்னாத அப்படியே நல்ல சிக்ஸ் பேக் வச்சுக்கிட்டு இருக்கார். இன்றைக்கும் எழுந்து நடனத்தை அப்படி ஆடுறார். நம்மளால் உக்காந்தா எழுந்துக்க முடியல, நின்னா உக்கார முடியல, அப்படி அவதிப்படுறோம். துண்ணக்கூடாத துண்ணுட்டு எல்லாத்தையும் படைச்சாரே, எல்லாம் கிடைக்குதுன்னு சாப்பிட்றாரா? இல்லை, என்றும் ஒரே சீராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படைச்சனே தவிர எனக்கு எதுவும் வேணான்னு இருக்கிறார். நாம தான் இன்னும் கொடு, இன்னும் கொடு, இன்னும் பத்தலை பத்தலை பத்தலைன்னு. செவ்வாய் கருங்கண் பெரும் பனைத்தோள் சிற்றிடை கொடியை, பெரும் பனைத்த சுபர்மான இப்படி சொல்றார், பெரும் பனைத்தோள் சிற்றிடை கொடியை மொய்வார் கமலத்து முற்றிழை இன்று என் முன்னணை தவத்தால் இவ்வாறு இருக்கும் என்றே நிற்பது என்றும் என் இன்னுயிரே. இப்படிலாம் தான் இருக்கும் சிவபெருமானும் அம்மாவும் இப்படி தான் இருப்பாங்க கைலாயத்தில் அப்படின்னு அப்படின்னு நினைக்கிறாரோ? இதை அனைவரும் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கான பதிவு. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் திருவடிகளே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.